Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 49. இரவு இன்பரசன் வீட்டிற்கு வரும்போது மாறன் ஜீவிதாவை அமர வைத்து உணவு பரிமாறிக்கொண்டிருந்தான். அதை கண்டு புன்னகைத்துவிட்டு தன் அறைக்கு சென்றான். இன்பா, சாப்பிட வாங்க. இதோ வரேன் என்று விட்டு சென்றவன் குளித்து உடை மாற்றி வந்தான். அவனுக்கும் தட்டை வைத்து பரிமாறினான் மாறன். நீ சாப்பிட்டியாடா என்று கேட்டவனை ஆச்சரியமாக பார்த்தான். சார் என்றான் விழித்து. நீ சாப்பிட்டியான்னு கேட்டேன். சாப்பிட்டேன் சார், அவசரமாக தலையசைத்தான். பசங்க கூடவே என்றான். ம் சார். என்ன அது? என்ன டெஸ்ட்டு சார் அந்த பொண்ணுக்கு பண்ணது? இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கேன், காலையில் கிடைச்சிடும். சரி சார். மாறா. என்ன சார்? நீ சண்மதிக்காக அந்த பசங்களை அடிச்ச இல்லை, அது யாருக்கெல்லாம் தெரியும்? குழலிக்கு, மலருக்கு, அப்புறம் அந்த பொண்ணுக்கு, அவ்வளவுதான் சார். ஆ, ஒரு பையன் ஃபோட்டோ காட்டுனீங்களே, அவனுக்கும் தெரிஞ்சிருக்கு போல. அவ்வளவுதானா? ஆமாம் சார். அவ அம்மாவுக்கு? இல்லை சார், நான் மலர்கிட்ட சொல்ல வேணாம்ட்டு தான் சொன்னேன். ஏன்னா பிரச்சனை வரும்னு அவங்க பயந்துடக்கூடாதில்ல. ஒரு வாரம் கழித்து அந்த பொண்ணை பார்க்க அவங்க வீட்டுக்கு போனேன். ஓரளவுக்கு காயம் எல்லாம் மாறி இருந்தது. அப்போ கூட அவள் அம்மா கிட்ட சண்மதியை ஹாஸ்பிட்டலில் சேர்க்க ஹெல்ப் பண்ண அப்படின்னு தான் மலர் அறிமுகப்படுத்துச்சு. அப்போது வேற யாருக்கும் தெரியாதா? தெரியாது சார். வீரா? அவன் முகம் ஒரு நொடி இறுகியது. தெரியும் சார், அவனுக்கு தெரியாம நான் இது வரைக்கும் எதுவும் பண்ணதே இல்லை. ஏளனமான ஒரு சிரிப்பை உதிர்த்தான் இன்பரசன். ஏன் சார்? நீ அவனுக்கு தெரியாம எதுவும் பண்ணதில்லை, ஆனா அவன் உனக்கு தெரியாம நிறைய பண்ணிட்டான். புரியல சார். சத்யதேவ் கேட்ட பென்டிரைவை கணேசன் கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு பரமசிவம் ஏற்பாடு பண்ண ஆள் வேற யாரும் இல்லை, வீராதான். வெகுவாக அதிர்ந்தான் மாறன். அன்னைக்கே உன் கூட பணம் வாங்க வந்துகிட்டு இருந்தவன் பாதியில இறங்கி போனது அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்கறதுக்காக இல்லை, கணேசன் ஃபேக்டரியில தனியா இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை மிரட்டி பென்டிரைவ் வாங்குறதுக்காகத்தான். நீ பணம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்கே இருந்து திருடணும்னு நினைச்சிருக்கான். அப்படி திருட முடியலைன்னா கணேசனை மிரட்டி வாங்க பிளான் பண்ணாங்க வீராவும் பரமசிவமும். அதுக்கு அந்த வாட்ச்மேன் செல்வராஜும் உடந்தை. அவன் சொல்லி தான் கணேசன் ஃபேக்டரியில் தனியாக இருக்காருன்னு பரமசிவத்துக்கு தெரிஞ்சது. அவன் தான் வீராவுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கான். நீ பணம் வாங்குறதுக்கு முன்னாடியே அங்கே போனால் அவங்க அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீ வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு நீ பணம் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அதை பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ கொலை பண்ணது? அவசரமாக கேட்டான் மாறன். இல்லை, அவங்க கிடையாது.
எப்படி சார் தெரியும்? நீ பைக் எடுத்துக்கிட்டு போனதுக்கப்புறம் செல்வராஜ் பரமசிவத்துக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான். வீரா கணேசனை மிரட்டி பென்ட்ரைவ் வாங்கும்போது தான் அங்கே இருக்கக்கூடாது, இருந்தா மாட்டிப்போம்னு சத்தம் இல்லாமல் ஓரமாக சிசிடிவி இல்லாத இடத்துல போய் உட்காந்துட்டான் செல்வராஜ். ஒரு 5 நிமிஷத்தில் உள்ளே இருந்து சத்தம் கேட்டிருக்கு. சரி வீரா தான் இருக்கான் போல அப்படின்னு நினச்சிட்டு இவன் விட்டுட்டான். அப்புறமா இவன் தோல்ல யாரோ கை வைக்க பதறி போய் பார்த்தா வீரா அங்கே நின்றுக்கிட்டு இருந்திருக்கான். டேய் இங்கே என்ன பண்ணுற, போய் எஸ்கேப் ஆகு, பென்ட்ரைவ் வாங்கிட்ட இல்லை அப்படின்னு இவன் கேட்க, என்னண்ணா சொல்கிறீங்க, நான் இப்போ தான் வரேன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அப்போ உள்ள சத்தம் கேட்டுச்சே அப்படின்னு பதறி போய் 2 பேருமா உள்ளே போய் பார்த்துருக்காங்க. அப்போதான் கணேசன் இறந்து கிடந்ததை பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் பரமசிவத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த ஆள் கொடுத்த அடிய ஐடியா தான் உன்னை இதில் மாட்டி விட்டது. வீராவும் இதுக்கு உடந்தை. தான் மாட்டாமல் இருக்கணும்னா யாரை வேணும்னாலும் பலி கொடுக்கலாம் இல்லை, அதுதானே இந்த உலகத்தோட நியதி என்று சொல்லி சிரித்தான் இன்பரசன். அதை கேட்டவனின் முகம் மொத்தமாக இறுகி போனது. அப்புறம் எப்படி இன்பா, மாறன் அங்கே இருந்து போன உடனே கணேசன் செத்து கிடந்ததா வாட்ச்மேன் சொன்னானே, அது பொய்யா? ஆமாம், மாறன் அங்கிருந்து போன 5 நிமிஷத்துல சத்தம் கேட்டுச்சு பாத்தியா, அப்போதான் யாரோ வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கொலை நடந்த நேரம் எக்ஸாக்டாக வராது, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அதனால அந்த 5-10 நிமிஷம் டைம் எல்லாம் அங்கே பிரச்சனை ஆகலை. பரமசிவம் போலீஸ்ன்றதுனால இதை பற்றி நல்லா தெரியும். அதனால அவன் போட்ட பக்கா பிளான் இது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆளுக்கு என் மேலே ஒரு சந்தேகம், இளமாறன் மாட்டினாலும் நான் அவனை கேஸ்ல இருந்து காப்பாத்திட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு தான் வீரா கிட்ட இருந்து இந்த சண்மதி விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பசங்களை தோண்டி விட்டு கம்ப்ளைண்ட் பண்ண வச்சிருக்கான். இவன் மேலே கேஸ் ஸ்ட்ராங் ஆயிடும் நினச்சிருக்கான். ஆனால் அவனுக்கு தெரியாதில்ல மாறன் என்கிட்ட இருக்கான், நடந்தது என்னன்னு அவன் என்கிட்ட சொல்லிடுவான்னு. அங்கதான் மாட்டினாங்க அந்த 3 பேரும். ஸ்டேஷன்ல வச்சு 3 பேருக்கும் நல்லா லாடம் கட்டியாச்சு. மாறன் எதுவும் பேசாமல் அமைதியாக சென்று தோட்டத்தில் அமர்ந்து விட்டான். அவன் மனதில் சொல்ல முடியாத வேதனை நிரம்பி வழிந்தது. சிறிது நேரம் கழித்து அவன் அருகில் வந்து அமர்ந்தாள் ஜீவிதா. விடு மாறா என்றாள் அவன் தோளை தொட்டு. என்னால் முடியல மேடம், முதுகுல குத்திட்டான் இல்லை, ரொம்ப வலிக்குது மேடம். எப்பவும் அவனை பற்றி நினைக்கும் போது அவன் குடும்பம்தான் என் கண்ணு முன்னாடி வரும். அவன் என்னோட உயிர் மேடம். அவனுக்கு எப்பவும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் யோசிப்பேன். நான் மாட்டினப்போ கூட என்னால் அவன் இந்த கேஸில் மாட்டிடக்கூடாதுன்னு எப்படி யோசிச்சேன் தெரியுமா? அன்னைக்கு அந்த பொண்ணுக்காக அடிக்க போனப்போ கூட பின்னாடி இது பிரச்சனையாச்சுன்னா அது அவனை பாதிச்சிடுமே அப்படின்னு அவனை கூட்டிக்கிட்டு போகாமல் நான் மட்டும் தனியாக போனேன் மேடம். அன்னைக்கு வைஷ்ணவி வீட்டில் ஒளிஞ்சிருந்தப்போ கூட அவனை பார்த்துட்டு சரி பணத்துக்காக என்னை வேவு பார்க்க வந்திருக்கான் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் என்னை மாட்டி விடவே அவன்தான் காரணமாக இருப்பான்னு சத்தியமாக எதிர்பார்க்கல மேடம். என்னால் இதை தாங்கவே முடியல. அவன் கண்கள் நீரை பொழிந்தன. மெல்ல அவன் தலை கோதி ஆறுதல் கூறினாள் ஜீவிதா. கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவனை சமாதானம் செய்து அனுப்பிவிட்டு இன்பரசனிடம் வந்தாள். என்னாச்சு? பாவம் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டான் இன்பா. விடு.
இன்பா, அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு ஒரு தடவை அவகிட்ட இவனை பேச வைக்கலாம் இல்ல? கொஞ்சம் தைரியமா இருப்பான். பாவமா இருக்குப்பா. இல்ல ஜீவா, இப்போ கேஸ் முடியாம அவளை தேடுறது ரிஸ்க்கு தான். பாவம் அந்த சின்ன பொண்ணு ஏன் இதில் மாட்டணும்? இவன் தண்டனையெல்லாம் முடிஞ்சு வர்ற வரைக்கும் எங்கேயாச்சும் நிம்மதியா இருக்கட்டும். அவளை பார்க்காமல் கணினியில் பார்வையை பதித்து கூறினான். ஏன் இன்பா, அவ மாறமாட்டா இல்ல? இவன் திரும்பி வர்றப்போ இவனை ஏத்துக்க தயாரா இருப்பதானே? அவள் குரலில் தெரிந்த பயம் கண்டு அவளை புரியாமல் பார்த்தான். ஏன் ஜீவா, நீ எதுக்கு அதுக்காக பயப்படுற? இல்ல, இவன் தப்பு பண்ணிட்டான், அதை அவன் நிஜமாவே மன்னிச்சிடுவா இல்ல? மெல்லியதாக புன்னகைத்தான். உண்மையான காதல் பண்ண தப்ப மன்னிக்க வச்சிரும் ஜீவா. அதை கேட்டதும் அவள் மனம் ஒரு நொடி அதிர்ந்து அடங்கியது. மெல்ல அவனை நெருங்கி அவன் முகத்தை நிமிர்த்தி தன்னை பார்க்கச் செய்தாள். நிஜமாவா இன்பா? அவன் கண்களுக்குள் ஊடுருவி தவிப்பாக கேட்டாள். என்னது? உண்மையான காதல் பண்ண தப்ப மன்னிச்சிடுமா? அவளை அணைத்து தன் தோளில் சாய்த்து கொண்டவன், விடு ஜீவா, அவ கோபமா இருந்தாலும் அவளை சமாதானப்படுத்தி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, சரியா என்றான். ம். ஆமா, நீ ஏன் அவனுக்காக இவ்வளவு யோசிக்கிற? அவனை உண்மையிலேயே உன் தம்பியா தத்து எடுத்துக்கிற எண்ணம் இருக்கா என்ன என்று கேட்டு உரக்க சிரித்தான். நான் அவனுக்காக இந்த கேள்வியை கேட்கல இன்பா, எனக்காக கேட்டேன், நமக்காக கேட்டேன். நாளைக்கு நான் பண்ண தப்பு உங்களுக்கு தெரிய வரும்போது என்னையும் இதே மாதிரி மன்னிச்சிடுவீங்களா? இல்லை? மனதிற்குள் கூட அந்த கேள்வியை கேட்டுக்கொள்ள முடியாமல் தடுமாறி அவன் டிஷர்ட்டை இறுக பற்றி அவன் கழுத்தில் தன் முகத்தை புதைத்து கொண்டாள் ஜீவிதா. புதுச்சேரி. இரவு உணவு முடிந்தவுடன் சங்கரி வேலையை எல்லாம் முடிக்கும் வரை அவளோடு பேசிக்கொண்டிருந்தாள் குழலி. கூடவே அவளுக்கு உதவியாக சின்ன சின்ன வேலைகளை செய்து கொண்டும் இருந்தாள். அப்போது ஜென்சி அவளை தேடி வந்தாள். குழலி, என்னக்கா ஆன்ட்டி தூங்கிட்டாங்களா? இல்லை. அப்புறம் ஏன் வந்தீங்க? ஒரு அதிசயம், அதுதான் உன்கிட்ட சொல்லலாம்னு வந்தேன். என்ன? மேடம் ஒருத்தங்களை பார்க்கணும்னு கூப்பிடுறாங்க. யார என்றாள் புருவம் சுருக்கி. இந்த வீட்டுக்கு ஒரு குட்டி பொண்ணு வந்திருக்குல்ல, அவளை தான் பார்க்கணுமாம் என்றாள் குறும்பாக. என்ன ஜென்சி சொல்ற, நிஜமாவா என்றாள் சங்கரி ஆச்சரியமாக. தான் கேட்டது உண்மையா என்று நம்ப முடியாமல் விழி விரித்து ஜென்சியை பார்த்து கொண்டிருந்தாள் குழலி. ஏ குழலி, என்னடி ஆஃப் ஆகிட்ட? போ, மேடம் உன்கிட்ட பேச தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நொடி அவள் அங்கே இல்லை, சிட்டாக ஓடியிருந்தாள். சங்கரியும் ஜென்சியும் சிரித்து கொண்டனர். மூச்சு வாங்க ஓடி வந்தவளை புன்னகையோடு பார்த்தார் ஜானகி. ஆண்டி கூப்பிட்டீங்களாமே? ம், உட்காரு என்று தன் அருகில் இடத்தை காட்டினார். ஏற்கனவே அவர் பேச வேண்டும் என்று சொன்னதையே நம்ப முடியாமல் வந்தவள் அவர் அருகில் அமரச் சொன்னதில் இன்னும் திகைத்து போனாள். ஆண்டி, நிஜமா தான் சொல்றீங்களா? அப்புறம் என்ன அடிச்சிட மாட்டீங்களே என்று கண்கள் சுருக்கி தன் கன்னத்தில் கையை வைத்து கொண்டாள். அவள் கையை பிடித்து இழுத்து அருகில் அமர்த்தி கொண்டார் ஜானகி. குழலியின் முகத்தில் தெரிந்த சந்தோஷத்தை சிறிது நேரம் ரசித்து கொண்டிருந்தார். உன்னோட முழு பேர் என்ன?
கார்குழலி. என்ன வயசாகுது? 21. சரி, உன்னை பற்றி சொல்லு, கேட்கலாம். அவள் கையை பற்றி அருகில் அமர்த்தியவர் கையை விலக்காமல் அப்படியேதான் வைத்திருந்தார். இப்போது அவர் கையை எடுத்து தன் கைகளுக்குள் வைத்து கொண்டவள், நிஜமாவா ஆண்டி என்று கேட்டாள். ஏன் அப்படி கேட்குற? இல்லை, நீங்கள் என்கிட்ட பேசுறது கனவு மாதிரி இருக்கு. அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தார். நிஜம்தான், இப்போ நம்புறியா? வேகமாக தலையை ஆட்டினாள். சின்னதாக சிரித்துவிட்டு, சரி உன்னை பற்றி சொல்லு என்றார். இளமாறன் தன் வாழ்வில் வருவதற்கு முன்பு வரை நிகழ்ந்தது அனைத்தையும் கூறினாள் குழலி. இளமாறனை பற்றியோ இப்போது அவன் இருக்கும் சூழ்நிலை பற்றியோ எதுவும் அவர்களிடம் தெரிவிக்க கூடாது என்று ஆதவன் சொல்லியே அந்த வீட்டில் அவளை விட்டிருந்தான். அதனால் மாறனை பற்றி கூறினால் இப்போது அவன் என்ன செய்கிறான் என்று ஜானகி கேட்டால் என்ன செய்வது என்று எண்ணி அவனை பற்றிய பேச்சை எடுக்காமல் விட்டுவிட்டாள் குழலி. சரி, இப்போ நீ ஏன் சென்னையிலிருந்து இங்கே வந்திருக்க? அது எனக்கு அங்கே ஒரு பிரச்சனை, அது முடிகிற வரைக்கும் எனக்கு பாதுகாப்பான இடம் வேணும்னு ஆதவன் சார் இங்கே தங்க வச்சிருக்காரு. அது சரி, பொண்ணுங்களுக்கு வீட்டை விட்டு காலை வெளியே எடுத்து வச்சாலே பிரச்சனை தானே. உன்ன மாதிரி இருக்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ளே பிரச்சனை இல்லை. ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணித்தானே ஆகணும் என்றார் விரக்தியாக. ஆண்டி, உங்கள் பொண்ணு கூட இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்களா? மெல்லிய குரலில் ஆனால் தயங்கியபடி கேட்டாள். தெரியாது என்றவரின் விழிகள் கலங்கின. அப்போ அவங்க எங்க இருக்காங்கன்னே உங்களுக்கு தெரியாதா? இடம் வலமாக தலையசைத்தார். அதுதானே, ஆதவன் சாருக்கே தெரியலன்றப்போ இவங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கும்? அவருக்கு தெரிஞ்சிருந்தா தான் தன்னோட சித்தி கிட்ட சொல்லியிருப்பாரே, மனதிற்குள் சொல்லி கொண்டாள் குழலி. சரி, என்னை பத்தி எல்லாம் சொன்னேன்ல, நீங்க உங்க பொண்ணை பத்தி சொல்லுங்க. அவங்க பேர் என்ன? அவர் முகத்தில் அடுத்த நொடி இவ்வளவு பிரகாசம் தோன்றியது. குரலில் பாசமும் சந்தோஷமும் பொங்கி வழிய கூறினார். அவ பேரு ஜீவிதா. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.